திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 57, திருவேற்காடு. பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். ஒள்ளிதுள்ள கதிக்காமிவனொளி, ஒள்ளிதுள்ள கதிக்காமிவனொளி வெள்ளியானுரை வேற்காடு. உள்ளியார் உயர்ந்தார் உலகினில் தெள்ளியார் அவர் தேவரே. ஆடல் நாகம் அசைத்தளவில்லதோர் வேடம் கொண்டவன் வேற்காடு. பாடியும் பணிந்தார் உலகினில் சேடராகிய செல்வரே. பூதம் பாண புறங்காட்டிடையடி வேத வித்தகன் வேற்காடு. போதும் சாந்தும் புகையும் கொடுத்தவர்க்கு ஏதம் எய்துதல் இல்லையே. ஆழ்கடல் என கங்கை கரந்தவன் வீழ்சடையினன் வேற்காடு. தாழ்வுடை மனத்தால் பணிந்தேத்திட பாழ்படும் அவர் பாவமே. காட்டினாலும் அயர்த்திட காலனை வீட்டினான் ஊரை வேற்காடு. பாட்டினால் பணிந்தேத்திட வல்லவர் ஓட்டினார் வினை ஒல்லையே. தோலினால் உடை மேவ வல்லான் சுடர் வேலினான் உரை வேற்காடு. நூலினால் பணிந்தேத்திட வல்லவர் மாலினார் வினை மாயுமே. மல்லல் மும்மதில் மாய்தர எய்ததோர் வில்லினான் உரை வேற்காடு.
சொல்ல வல்ல சுருங்கா மனத்தவர் செல்ல வல்லவர் தீர்க்கமே. மூரல் வெண்மதி சூடும் முடிவுடை வீரன் மேவிய வேற்காடு வாரமாய் வழிபாடு நினைந்தவர் சேர்வர் செய்கழல் திண்ணமே. பரக்கினார் படுவெண் தலையில் பலி விரக்கினான் உறை வேற்காட்டூர் அரக்கன் ஆண்மை அடரப்பட்டா நீரை நெருக்கினானை நினைமினே. மாறிலா மலரானொடு மாலவன் வேரலான் உறை வேற்காடு ஈரிலா மொழியே மொழியா எழில் கூறினார்க்கு இல்லை கூற்றமே. விண்ட மாம்பொழில் சூழ்திருவேற்காடு விண்ட மாம்பொழில் சூழ்திருவேற்காடு கண்டு நம்பன் கழல் பேணி சண்பை ஞான சம்பந்தன செந்தமிழ் சண்பை ஞான சம்பந்தன செந்தமிழ் கொண்டு பாட குணமாமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி வேற்காட்டு நாயகி எம்பிரான் வேதபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி. வேற்காட்டுநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.